Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மூணே மூணு பொருளை வச்சு சூப்பரான பர்ஃபி எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்பெஷலான ஸ்வீட் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பர்ஃபியை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் சரியாக முக்கால் கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அளவுகள் எடுக்குதீங்களோ எல்லாமே ஒரே கப்பாக எடுத்துக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் கப் எடுக்கலை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான ஒரு கப்பை தான் எடுத்திருக்கேன். அதில் சரியாக முக்கால் கப் அளவு கடலை மாவு. இப்போ இந்த கடலை மாவை இந்த கடாயில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும், அது வரைக்கும் லைட்டாக இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்தாச்சு. இந்த டைமில் எந்த கப்பில் அளவுகள் எடுத்தோமோ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் டால்டா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக வரும். இப்போ நம்ம நெய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த நெய்க்கு கூட இந்த கடலை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிக்கும். அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் ஆகும்போது கொஞ்சம் தண்ணியாக மாறும். அது வரைக்கும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா தீஞ்சு போக ஆரம்பிச்சிடும், நம்மளுக்கு கரெக்டான பக்குவம் வராது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு கட்டியாக தான் இருக்குது. இது இன்னுமே லூஸ் ஆகணும் நல்லா. இந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா இந்த மாவு நல்லா வெந்து வரும்போது இந்த நெய் எல்லாமே நல்லா உருகி தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இது கொஞ்சம் நல்லாவே லூஸ் ஆகும். இந்த மாதிரி இன்னும் நல்லா லூஸ் ஆகுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா தண்ணியாக வந்ததுக்கு அப்புறமா தான் இதோட ஸ்டேஜ் நம்ம பார்க்கணும். இது வந்து இந்த மாதிரி கிளறி கொடுக்க கொடுக்க நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து பபிள்ஸ் எல்லாம் மேலே வந்து வெடிக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணணும். இப்போ லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நிறையவே வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸு சென்டரில் வர மாதிரி மொத்தமாக எல்லா இடத்துலையுமே வரணும். அது வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. மா மாவோட பக்குவம் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு பர்ஃபி வந்து சூப்பராக வரும். இதை வந்து கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை உடனேவே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. இந்த கடாயில் வந்து சூட்டு இருக்கிறதுனால அதுலேயே வந்து இது ஒட்டி அப்படியே இருக்க ஆரம்பிக்கும். இதோட பக்குவமும் வேற மாதிரி ஆயிரும். அதனால நீங்கள் கவனமாக இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு இருக்கலாம். அப்போ வந்து இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் நல்லா உடஞ்சிட்டு சாதாவாக நம்மளுக்கு எப்படி மாவு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து பேனை இறக்கி வெளியே வச்சிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பாகு ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் எந்த கப்பில் நம்ம அளவுகள் எடுத்தோமோ அதே கப்புக்கு முக்கால் கப் அளவு சீனி சேர்க்கணும். அதாவது நம்ம கடலை மாவும் சீனியும் ஒரே அளவு இருக்கணும். நெய் வந்து அரை கப் அளவாக இருக்கணும். இதை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. அப்புறமா தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோட பாகு பதம் வந்து நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். இப்போ இந்த தண்ணியில் இந்த சீனி எல்லாமே நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறமா நல்லா கொதி வந்ததுமே நம்ம இதில் பாகு செக் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா கொதி வருதுங்க. இந்த டைமில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்க போகிறேன். எல்லோ ஃபுட் கலர் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்தாச்சு. வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பாகு பதம் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொங்கி வரதில்லை. இந்த டைமில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து கை வச்சு ரெண்டாக நம்ம இந்த மாதிரி ஒட்டி பார்க்கணும். அப்போ வந்து ஒரு கம்பி பதம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டவ்லேருந்து இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி வந்து உடையிற மாதிரி இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் ஸ்டவ்லேருந்து ஆஃப் பண்ணி வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரொம்ப நீங்கள் நல்லா காய விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட பக்குவம் வந்து தப்பாயிரும், கரெக்டாக நமக்கு வராது. இதெல்லாம் கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஃபஸ்ட்டு அந்த கடாயை எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சுகர் பாகை அப்படியே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து இப்போ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிளறி விட ஆரம்பிங்க. கை விடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ வந்து இந்த பாகு கூட இந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம கொஞ்சமாக தான் கடலை மாவு சேர்த்துருப்போம். ஆனால் இந்த பாகு சேர்த்ததுக்கு அப்புறமா அதிகமாக நம்மளுக்கு கடலை மாவு வாரது மாதிரி இருக்கும். பர்ஃபியும் பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இதோட பக்குவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லூஸாக இருக்கும். நம்ம கிளறி கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்போவும் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்டாமலே வரணும். லேசாக தான் ஒட்டும், ரொம்ப ஒட்டாது. அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து இதை இறக்கிடணும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக கை வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அதை அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் இதோட டேஸ்ட்டே வித்தியாசமாக மாறிடும். அதனால கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இதில் டிஃப்ரென்ஸு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் வாரது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும்.
நம்ம இந்த மாவை வந்து கீழே விட்டு பார்த்தோம் அப்படின்னா அது ரிப்பன் மடிப்பு மாதிரி மடிஞ்சு விழணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அப்போ வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு முக்கால் பாகம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எனக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. நான் இது வீடியோக்காக இதை வந்து ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரணும். நம்ம எப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா ரிப்பன் மாதிரி மடிஞ்சு விழணும். இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது இன்னொரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம இதில் விடும்போது கட் பண்ணி எடுக்கும்போதும் ஒட்டாமல் வரும். அதுக்காக இப்போ வந்து இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பேட்டர், அதை வந்து இதுக்குள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது டிஃபன் பாக்ஸோ இந்த மாதிரியெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து இதுக்கு செட் ஆகுறது வரைக்கும் இந்த மாதிரி வழிஞ்சு போயிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு ஓகேங்க. கடைசி இதில் நம்ம நட்ஸ் ஏதாவது சேர்த்துடலாம். நான் வந்து இன்னைக்கு பிஸ்தாவும் பாதாமும் தான் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அது நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம இதுக்கு மேலே தூவிட்டு கை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்து விடுங்க. அது அப்படியே செட் ஆயிரும். ஓகே, இப்போ அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஆற விட்டுடலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா செட் ஆயிருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கட் பண்ணுறதுக்கு லேசாக வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கட் பண்ணுங்கள், அப்போ ஈஸியாக உங்களுக்கு வரும். நான் வந்து எனக்கு ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதை உடச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. வெளியில் வந்து லேசாக ஒரு கா ஹார்ட்னஸ் இருக்குது, அவ்வளோதாங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட சுவையான கடலை மாவு பர்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு இதை செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.